ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நொடியில்தான் நவகிரகங்கள் அவன் வாழ்க்கை பாதையை வரையறுக்கத் தொடங்குகின்றன. சூரியன் அவனின் உயிரையும் ஆற்றலையும் தருகிறான். சந்திரன் மனதையும் உணர்ச்சியையும் வழிநடத்துகிறான். செவ்வாய் அவனுக்கு தைரியம், உழைப்பு தருகிறான். புதன் அறிவையும் பேசும் திறனையும் கொடுக்கிறான். குரு அவனுக்கு கல்வி, நல்லாசி, ஆன்மீக ஒளியை தருகிறான். சுக்கிரன் அன்பு, இன்பம், குடும்ப வாழ்வை அருள்கிறான். சனி உழைப்பின் பலனையும் சோதனைகளையும் அளிக்கிறான். ராகு ஆசை, உலக சவால்களை காட்டுகிறான். கேது ஆன்மீகம், விடுதலைக்கு வழிகாட்டுகிறான். வாழ்க்கை முழுவதும் இந்த கிரகங்கள் அவனது மகிழ்ச்சி, சோதனை, வளர்ச்சி, வீழ்ச்சி என அனைத்தையும் மாற்றி மாற்றி அளிக்கின்றன. இறுதியில் அவன் வாழ்வை நிறைவு செய்யும் தருணத்திலும் நவகிரகங்களின் சுழற்சியே அவனது பயணத்தை நிறுத்துகிறது. அதனால்தான் மனிதன் பிறந்தது முதல் இறப்பு வரை நவகிரகங்கள் அவனது நேரம், வாழ்க்கை, விதி அனைத்திலும் பிரிக்க முடியாத பங்கை வகிக்கின்றன. நவகிரகத்தை சுற்றும் போது பாகுபாடு இல்லாமல் ஒன்பது முறை அல்லது எண்பத்தொன்று முறை சுற்ற வேண்டும். அப்போதுதான் நவகிரகங்களின் அருள் நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது.
நவகிரகங்களை வணங்கும்போது நேருக்கு நேர் நின்று வணங்காமல் வலதுபுறம் நின்று வணங்க வேண்டும். நவகிரகங்கள் பார்வை நம்மேல் விழாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. உதாரணம் சனி, ராகு, கேது. இது போன்ற வீடியோக்களை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.